நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மீனா டிவி.
அரசியல் மாறிடுச்சு. அது திமுக இருந்தாலும் சரி, மதிமுக இருந்தாலும் சரி, பொது உடைமை இயக்கமா இருந்தாலும் சரி, காங்கிரஸ் இயக்கமா இருந்தாலும் சரி, எந்த இயக்கமா இருந்தாலும் சரி, முன்னாடி மாதிரி அந்த அரசியல் இப்ப கிடையாது. இன்னைக்கு எல்லாம் கமர்ஷியலைசேஷன் ஆஃப் பாலிடிக்ஸ், அது எல்லாருக்கும் தெரியும். எதுக்கு சொல்றேன்னா, அவர் கடைசி வரை அந்த தலைவர் வைகோ தான் என்னுடைய தலைவர். இந்த இயக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இதுதான் என் இயக்கம், கடைசி மூச்சு வரைக்கும் வாழ்ந்துட்டு போறவங்க தான் நம்முடைய அண்ணன் மீனாட்சி சுந்தரம். எனக்கு நான் அரசியல் பரிச்சயம் கிடையாது, அரசியல் பிடிக்கவும் பிடிக்காது, அதிகார வர்க்கத்தை வெறுத்தவன் நான். ஒருவேளை அரசியல் பொது வாழ்க்கைக்கு வந்தானா நான் நக்சலைட்டாக இருப்பேன்னு சொல்லிட்டு நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னவன். அவ்வளவு தூரம் அரசியல் அதிகார வர்க்கத்தை வெறுக்கிறவன் நான். ஆனா தலைவருக்கு அண்டி எங்க ஐயா தலைவர் ஒரு அப்பா, உங்களுக்கு எல்லாருக்கும் இயக்கத்தந்தை, கட்சியில் இருக்கிறவங்களுக்கு இயக்கத்தந்தைன்னு ஒரு பேரை வச்சாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அப்பா. கடைசி ஒரு நல்ல ஒரு சிங்கமாய் இருந்தவர் கடைசியில் அந்த அரசியல்ல அவருடைய கடைசி காலத்தை அசிங்கப்படக்கூடாது, அவருக்கு ஒரு தன்மானத்துக்கு ஒரு இழுக்கு வந்துடக்கூடாதுக்காண்டி அவருக்காண்டி உங்களுக்காண்டி மறுமலர்ச்சி திமுக காரர்கள் அரசியலுக்கு வந்தோம். பிடிக்காத அரசியலுக்கு வந்தவன் நான். மனுஷனை கெடுக்கிறது, உலகத்தை கெடுக்கிறது அந்த ஆசை, பேராசை. இன்னைக்கு ஏன் சொல்றேன்னா, ஒரு உத்தமர் இந்த உலகத்துல வாழ்ந்த பகுதியில இந்த ஊர்ல வாழ்ந்து இன்னைக்கு மறைஞ்சிருக்கிறார். வேற எங்கேயும் அதை பேச முடியாது. அந்த மாதிரி அவர்தான் நம்ம வாழ்ந்து காமிச்சு போயிருக்கிறார். சரி, இதற்கு நாடாளுமன்றம் போக வேண்டிய சூழல் கண்டிப்பா நம்ம தவிர்க்க முடியாது. ஆனா அடுத்து எப்படி ஒரு நிகழ்ச்சி வைப்பாங்க, படத்திறப்பு விழாவோ ஏதோ ஒரு வைப்பாங்க, கண்டிப்பா நம்ம போகணும்னு சொல்லிட்டு அந்த 2-3 நிமிஷம் முத்துக்குமார் கிட்ட பேசும்போது எனக்கு கிடைச்ச அந்த தகவல் அதுதான் இன்னைக்கு வர வச்சு, அதுதான் என்ன தூண்டிச்சு இந்த நிகழ்ச்சிக்கு வரணும். அந்த மனிதன் இறந்த பிறகு அந்த ஊருக்கு போய் அவருக்கு அஞ்சலி செலுத்த வேண்டியது எங்களுடைய கடமை. இந்த குடும்பம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அந்த குடும்பத்தில் இருந்த ஒரு மூத்த சகோதரருடைய இறுதி நிகழ்வுல நான் கலந்துக்கூடிய அட்லீஸ்ட் அவருக்கு வந்து அந்த நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொள்ள கடமைன்னு சொல்லிட்டு தான் நான் அன்னைக்கே நான் ஒப்புதல் கொடுத்தேன். ஒரு இயக்கம் எந்த இயக்கமா இருந்தாலும் சரி, அரசியல் இயக்கமா இருந்தாலும் சரி, இன்னொன்னு சொல்றேன் நான், எங்க ஐயா நல்லவர், ஆனா விழுந்ததெல்லாம் பால் நினைச்சவர், வைக்க வேண்டிய இடத்துல வைக்கல. அயோக்கியர்களுக்கு வாய்ப்புகள் கொடுத்தார். மீனாட்சி சுந்தரம் போன்ற நல்லவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. இந்த ஐயா படத்துல அவர் மாதிரி ஒரு பேச்சாளர் வர முடியாது. ஒவ்வொரு ஐயா கலைஞருக்கு ஒரு திறமை, அறிஞர் அண்ணாவுக்கு ஒரு திறமை, ஆனா வைகோ அவருக்கு ஒரு பாணி. அந்த பாணியிலுமே யாரும் அரசியல் பேச முடியாது. அந்த ஆவேச பேச்சு ஒரு கோழையை கூட வீரனாக்கக்கூடிய அந்த பேச்சாற்றல் இனி யாருக்கும் கிடையாது. ஆனால் உழைப்பாளி, எந்த வித கெட்ட பழக்கங்கள் கிடையாது. அவர்களால் உழைக்கவும் முடியாது. எல்லாரும் கலைஞர் ஐயா கிட்ட கத்துக்கிட்டதுதான். ஆனா ஒன்னே ஒண்ணு, நான் விழுந்ததெல்லாம் பாருங்க, யாரை எங்க வைக்கணும்னு அவருக்கு தெரியாது. இன்னைக்கு ஒரு சகோதரர் சொல்லும் போது அவருக்கு ஒரு கவுன்சிலர் கூட ஆகணும்னு சொன்னார். நல்ல வாழ்ந்த குடும்பம், ஒரு நல்ல மனிதர். இந்த சமுதாயத்தில் இன்னைக்கு ஊரெல்லாம் திரண்டு இருக்கு. இன்னைக்கு அரசியல் எல்லா அரசியல் கட்சியிலும் வந்திருக்கிறார். அரசியல் இல்லாத எவ்வளவு பேர் வந்திருக்கிறார். இது ஒன்னே சாட்சி. எப்படிப்பட்ட நபர் இந்த ஊர்ல எவ்வளவு நல்ல பேர் வாங்கி அவருக்கு ஒரு வாய்ப்பு இந்த இயக்கம் கொடுக்கிறார். நான் குற்றம் சொல்றேன், நானு பாதித்த தலைவரை குற்றம் சொல்றேன். நான் கட்சி வீணா போனதுக்கு இவ்வளவு தூரம் நம்ம இன்னைக்கு இவ்வளவு நிலைமைக்கு மோசமா இருக்கிறது நம்ம தான் காரணம்.
மரியாதை செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். மலர் தூவி இருக்கைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
வருகிறேன். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனர் ஐயா வைகோ அவர்கள் எப்படி பேரறிஞர் அண்ணா காலத்திலிருந்து, பேரறிஞர் தந்தை பெரியார் காலத்திலிருந்து இந்த நிகழ்ச்சி தலைமையேற்றிருக்கிற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் பாலச்சந்திரன் அவர்கள் படத்தை திறந்து வைத்து அந்த குடும்பத்திற்கு ஆறுதல் கூறுகின்ற மறுமலர்ச்சி திராவிட நான் தெரிவித்துக் கொள்ள அவருக்கு ஒரு மாலையாக நான் சூட்டி கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் இறந்தார். எங்களுடைய நகர செயலாளர் ஆனந்தராஜ் தகவலை என்னிடத்தில் சொன்னார். உண்மையில் ஐயா வைகோ அவர்களுக்கும் திரு துரைவைகோ அவர்களுக்கும் உறுதியாக இருந்தார் என்பதை நான் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஐயா வைகோ அவர்களுக்கு வயது முதிர்வின் காரணமாக இருந்தாலும் கடைசி வரை 70 ஆண்டு காலம் திராவிட கொள்கை உறுதியாக இருந்தார் என்பது 4 நாட்களுக்கு முன்பாக பாராளுமன்ற மேலவையில் அவருக்கு பேசக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. இருக்கிறது. மிக அற்புதமாக பேசக்கூடியவர், எல்லாரையும் கேள்விகளாலேயே துளைத்து நிற்கக்கூடியவர், அவர் எல்லாரையும் ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். ஆனால் இன்னொரு சகோதரர் என்ன வச்சிருக்கிறார் மனசுல என்பதை வெளிப்படையாக சொல்லாவிட்டாலும் உங்களுடைய தலைமைக்கு.
கடைசி வரைக்கும் தன்னுடைய கொள்கையில் இருந்தார். ஒரு பக்கம் அவருடைய கொள்கை உறுதிப்பாடு, அவர் மீது வைகோ அவர்கள் கொண்ட நம்பிக்கை, இதன் விளைவாக வைகோ அவர்கள் அநேக பொதுப்பின்னணி உலகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகிய தலைவர் அளவற்ற மதிப்பும் மரியாதையும் பொறுமையும் வெளிப்பட்டதோடு விடைபெறுகிறேன். மீனாட்சி சுந்தரம் அவர்கள்.